ஆற்காடு லுத்தரன் திருச்சபையின் கள்ளக்குறிச்சியின் சார்பாக பிரமீளா கீதா மேரியாகிய நான் இப்பொழுது உங்களுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் ஒன்பதாம் பேராயராகிய பீட்டர் பால் தாமஸ் ஐயாவுக்கு வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அடக்குமுறைகள் ஒழிக்கப்பட்டு அன்பின் குரலான ஆண்டவரின் அன்பின் குரலாக இருக்கின்ற மக்கள் அணியின் சார்பாக நிற்கின்ற மறைதிரு பீட்டர் ஐயா அவர்கள் வெற்றி பெற்று இந்த திருச்சபை மீட்டெடுக்க வேண்டுமாய் நான் கேட்கிறோம். ஏன் என்றால் திருச்சபையின் அடித்தள மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் தராத இந்த செயல்பா செயல்பட்டு வருகின்ற இந்த திருச்சபையில் இப்போ இருக்கிற பேராயர் அவர்கள் நீண்ட காலமாக இருந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் தன் ஒரே அடக்குமுறையிலாலும் அதிகார வர்க்கத்தினாலும் அவர்களை சார்ந்தவர்கள் திருச்சபையை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடக்குமுறை ஒழிக்கப்பட்டு ஆண்டவருடைய அன்பின் குரல் எழுப்பப்பட்டு மக்களுக்கு நல்வாழ்வு அளி அளிக்க பீட்டர்பாய் ஐயா ஐயாவுக்கு நீங்கள் வாழ் வாழ்க்களி வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிர்வாகத்தின் இந்த நிர்வாகத்தினுடைய அடக்குமுறையினால் சர்ச்சில் பெர்னான் பெர்னாண்டோ என்கின்ற எங்கள் அணியின் தலைவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் இறக்கம் இறந்தார் என்பதுக்கு அந்த நிர்வாகமே முழுக்க முழுக்க காரணம் என்பதை உங்களுக்கு நான் கூறுகின்றேன். இது போன்ற இறப்புகள் இனி வராது இருப்பதற்காக நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை இந்த பீட்டர் பால் தாமஸ் ஐயாவுக்கு அளித்து இந்த திருச்சபைகளை மீட்டெடுக்க வேண்டுமாய் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.